அப்படின்னு வணக்கம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும், ஓகேவா? இது சிக்ஸ்த்து தமிழில் இருக்கு. சிக்ஸ்த்து தமிழ் டெம் ஒன், ஓகேவா? முதல் பருவத்தில் இந்த பாடம் இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இது T N P S C group four, group two, group ஒன்னை கூட கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். முதல் எழுத்து அப்படின்னா என்ன? எழுத்துனா என்ன? எழுத்து ரெண்டு வகைப்படும். எழுத்து எல்லாருக்கும் தெரியும் காமனாக. எழுத்துனா என்ன? ஒரு வேர்ட்ஸ், ஓகேவா? இதான் எழுத்து முதல். ஓகே, எழுத்து ரெண்டு வகைப்படும். அதில் முதல் எழுத்து, அப்புறம் சார்பெழுத்து, ஓகேவா? எழுத்து ரெண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. இந்த ஹெட்டிங் தான், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு முதல் எழுத்து அப்படின்னா என்ன? உயிர் எழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. உயிர் எழுத்துன்னு என்ன? ஆனா அப்படின்னா ஈனா இருக்குல்ல, ஸோ அது பன்னெண்டு. மெய் எழுத்து பதினெட்டு. இக்கு இஞ்சி சொல்கிறோம்ல, ஸோ அது வந்து பதினெட்டு. இந்த ரெண்டையும் சொல்கிறது தான் முதல் எழுத்து, ஓகேவா? ஓகே, அப்புறம் பிற எழுத்துக்கள் தோன்ற முதல் காரணம். அப்புறம் இதோட டெஃபினேஷன் சொல்லியாச்சு. ஆனால் எதுக்காக வந்து இதை முதல் எழுத்துன்னு சொல்கிறாங்க? இப்போது இந்த எழுத்து வந்து இன்னொரு எழுத்து தோன்றுவதற்கு முதல் காரணமாக அமைவதால் தான் இதை வந்து முதல் எழுத்துன்னு சொல்கிறாங்க. இதால் உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. Okay friends, thank you.